சோசியல் மீடியாவில் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அறிக்கை கொடுத்துடக்கூடாது, இது வரைக்கும் கொடுத்த அறிக்கையில் நீங்கள் டெலிட் பண்ணிடணும் அப்படின்னு இவங்க வந்து ஒரு கோர்ட்டு வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, அதை டெலிட் பண்ண. இந்த பிரச்சனை அடங்குறதுக்கு மூலியம் ஆர்த்தியினுடைய அப்பா விஜயகுமார் அவர்கள் வந்து கமிஷனர் ஒரு ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. பரபரப்புக்கு பஞ்சமில்லாத சுசித்ரா வந்து என் பொண்ணை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரி போட்டிருக்காரு. ஆனால் அவங்க பேசின வீடியோ பார்த்தேன். அவங்க ஜெயம் ரவிக்கு ஆதரவாகவும் கெனிஷாவுக்கு ஆதரவாகவும் பேசியிருப்பாங்க. அதில் ஆர்த்தி வந்து நீங்கள் வந்து பெருசாக அவங்க சாட்டின மாதிரி தெரியல. ஆனால் சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு திறமைசாலி, பாடக்கூடியவர், எழுதக்கூடியவர், பேசக்கூடியவர், ஆர்ஜியாவாக இருந்தவர், நடிகையாக இருந்தவர். ஒரு சமீபத்தில் அவங்களுக்கு அவங்க ஏற்பட்ட பர்சனல் லைஃப்பில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அவங்க சென்னையிலே கிடையாது, மும்பையில் போய் வேறு ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது சினிமாவுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு திடீர்னு வருவாங்க, ஒரு வீடியோ போடுவாங்க, போயிடுவாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஆர்த்தி விஷயத்துலேயும் அந்த மாதிரி தான் தொடர்ந்து. ஆனால் ஆர்த்தி விஷயத்தில் இன்னொரு தகவல்னு சொல்கிறாங்க. நீ ஆம்பளையாக இருந்தால் கையை உதறிட்டு போயிட்டா, நீ ரெண்டு பிள்ளைங்களையும் விட்டுட்டு நீ இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிட்டியோ கல்யாணம் பண்ணாமல் இருக்கீங்களோ அது உங்கள் விருப்பம், போயிட்டீங்க, எந்த கடமையும் ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. இதே ஒரு பெண் ரெண்டு குழந்தைகளை விட்டுட்டு வேற ஒரு ஆணோட போயிருந்தா இந்த சமூகம் என்ன பேசும்? அதுக்கு வச்சிருக்க பேரே வேற பேர். கேஸு பெண்டிங்கில் இருக்கிறப்பயே ஒரு கல்யாணத்துக்கு வந்து இன்னும் லீகலாக டைவர்ஸ் வாங்காமல் இருக்கிறப்பயே ஒரு கல்யாணத்திற்கு இன்னொரு பெண்ணை நீங்கள் கூட வந்து அந்த கணவன் மனைவி மாதிரியே வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, அங்கே உட்கார்றது, ரெண்டாவது நாளும் வர்றது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
இதில் சம்பந்தமே இல்லாமல் கெனிஷா அவர்களை உள்ளே இழுத்து அவர்களுடைய பழைய புகைப்படங்களை எடுத்து அதை ஒரு ஆபாசமாக சித்தரித்து இந்த மாதிரி போடுற விஷயத்தை நீங்கள் எப்படி?
இல்லை, அது நாகரிகம் இல்லாத சரி, யாரையுமே செய்யக்கூடாது. நீங்கள் அது வந்து தனி மனிதனுடைய விஷயம். அது உங்கள் சமூகத்துக்கு ஏதாவது கேடா, உங்கள் வீட்டில் வந்தால் போட்டாங்க, உங்கள் வீட்டில் வந்தால் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தாங்க, அவங்க பிடிச்ச இடத்துல அவங்க பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டு இருக்கிறாங்க, எப்படி வாழ்ந்துட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன? நீங்கள் அப்படி உள்ள ஆளை jayam ravi பிடிச்சிட்டாரு, அப்படி உள்ள நபரை போய் jayam ravi பிடிச்சிட்டாரு, ஆர்த்தியும் கெனிஷா ஒப்பிட்டு பாருங்கள், எதுக்கு இது பரவாயில்லையே, நீங்கள் எதுக்கு இந்த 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 வேலையை பார்க்குறீங்கன்ற இதுக்கு பேர் நான் தெரியுமா? சுசித்ராவுக்கு வந்து இந்த cinema வந்து என்னை தூக்கி போட்டுருச்சு, இந்த cinema வந்து என்னை ஒதுக்கி வச்சிருச்சு, இந்த cinema மேலே எனக்கு ஒரு கோபம் இருக்குது. அப்போ அந்த கோபம் இதுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறப்ப நேரடியாக நான் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி விட்டு போயிடுறது.
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
Sir, Aarthi Ravimohan அவர்களுடைய விஷயம், அதை பற்றி சோசியல் மீடியாவில் பேசக்கூடாதுன்னு நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. ஆனாலும் தொடர்ந்து சிலர் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. சுசித்ரா, பாடகி சுசித்ரா அவர்கள் மேலே ஆர்த்தி அவர்களுடைய தகப்பனார் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. என்ன கம்ப்ளைண்ட், என்ன விவரம் சார்?
இல்லை, முதல்ல இந்த aarthi ravimohan, jayam ravi, alias Jayam ரவியினுடைய கேஸை வந்து ரெண்டு பேரும் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. நீதிமன்றம் அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. சோசியல் மீடியாவில் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அறிக்கை கொடுத்துடக்கூடாது, இது வரைக்கும் கொடுத்த அறிக்கையில் நீங்கள் டெலீட் பண்ணிடணும். நீங்கள் போட்டிருக்க மாறி மாறி அறிக்கை கொடுத்துருக்கீங்க, இவர் 4 பக்கம் கொடுப்பாரு, அவங்க 4 பக்கம் கொடுப்பாங்க, கோர்ட்டுக்குள்ளேயே நீங்கள் பேசி முடிச்சுக்கணும், வெளியில் அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு இவங்க வந்து ஒரு கோர்ட்டு வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கு. அதை டெலீட் பண்ண. இந்த பிரச்சனை அடங்குறதுக்கு மூலியம் ஆர்த்தியினுடைய அப்பா விஜயகுமார் அவர்கள் வந்து கமிஷனர் ஒரு ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. பாடகி, எழுத்தாளர், பத்திரிகையாளர், ஆர்ஜே, பரபரப்புக்கு பஞ்சமில்லாத சுசித்ரா வந்து என் பொண்ணை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரி போட்டிருக்காரு. அதில் அவங்க என்ன அவதூறாக பேசினாருங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அவங்க பேசின வீடியோ பார்த்தேன். அவங்க ஜெயம் ரவிக்கு ஆதரவாகவும் கெனிஷாவுக்கு ஆதரவாகவும் பேசியிருப்பாங்க. அதில் ஆர்த்தி வந்து நீங்கள் வந்து பெருசாக அவங்க சாட்டின மாதிரி தெரியல, ஆனால் சப்போர்ட்டாக பேசியிருந்தாங்க. jayam ravi ஆர்த்திக்கு சப்போர்ட்டாக பேசியிருந்தாங்க. நீங்கள் சரியாக இருந்தால் தானே அவங்க ஏன் விட்டுட்டு போக போகிறாரு அப்படின்ற மாதிரி ஆர்த்திக்கு சில அட்வைஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதைத்தான் வந்து இவங்க வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்க நீங்கள் ஏன் பேசுகிறீங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு திறமைசாலி, பாடக்கூடியவர், எழுதக்கூடியவர், பேசக்கூடியவர், ஆர்ஜியாவாக இருந்தவர், நடிகையாக இருந்தவர். ஒரு சமீபத்தில் அவங்களுக்கு அவங்க ஏற்பட்ட பர்சனல் லைஃப்பில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அவங்க சென்னையிலே கிடையாது, மும்பையில் போய் வேறு ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது சினிமாவுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு திடீர்னு வருவாங்க, ஒரு வீடியோ போடுவாங்க, போயிடுவாங்க. அது ஒரு பெரிய வைரலாக போகும். அவங்களுக்கு cinema மேல ஒரு பெரிய கோபம் இருக்குது. நம்ம இவ்வளோ திறமையான ஆள், உண்மையே திறமையான நபர். அவங்க வந்து பேசிக்காக ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஹிந்துவில், அப்புறம் வந்து ரேடியோ ஜாக்கியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அப்புறம் சிங்கராக இருக்கிறாங்க, அப்புறம் வந்து நடிக்கிறாங்க. இவ்வளோ திறமை இருக்குது. என்னைய வந்து cinema வந்து தூக்கி ஓரம் கட்டிட்டீங்களா, ஓட விட்டுட்டீங்களா என்ன? அதுக்கு சில பேர் செஞ்ச தவறு தான். என் கணவரும் தனுஷ் இந்த மாதிரியான கும்பல் செஞ்ச இதுதான், நான் வந்து ஒதுக்கப்பட்டுட்டேன் அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்குது. அந்த கோபத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பப்பெல்லாம் சினிமாவுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சுன்னா நேரடியாக வந்து ஒரு 10-30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஆர்த்தி விஷயத்துலையும் அந்த மாதிரி தான் தொடர்ந்து. ஆனால் ஆர்த்தி விஷயத்தில் இன்னொரு தகவல்னு சொல்கிறாங்க. ஆர்த்தியும் கெனிஷாவும் சுசித்ராவோட பேசி சப்போர்ட் கேட்டதாக ஒரு தகவல் வருது.
அந்த கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருக்குல்ல சார். இவங்க தனியாக இவங்க தனியாக பேசி அவங்க சப்போர்ட் கேட்டு அதுக்கப்புறம் இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
இல்லை, ஒரு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஆர்த்திக்கு இது ஆதரவான மனநிலை போயிடுச்சு. நான் 2 குழந்தைய வச்சு நிற்கிறேன், என்னை விட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. அதில் ஒரு வழியை பார்த்தால் நியாயமான விஷயம் தான். 2 குழந்தைய விட்டுட்டு ஒரு பெண் தனியாக போயிருந்தா வச்சுங்க, இந்த சமூகம் என்ன சொல்லுவாங்க? நீ ஆம்பளையாக இருந்தால் கையை உதறிட்டு போயிட்டா, நீ 2 பிள்ளைங்களையும் விட்டுட்டு நீ இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிட்டியோ கல்யாணம் பண்ணாமல் இருக்கீங்களோ அது உங்கள் விருப்பம், போயிட்டீங்க, எந்த கடமையும் ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. இதே ஒரு பெண் 2 குழந்தைகளை விட்டுட்டு வேற ஒரு ஆணோட போயிருந்தா இந்த சமூகம் என்ன பேசும்? அதுக்கு வச்சிருக்க பேரே வேற பேர்.
அப்போ நீங்கள் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறப்ப ஆர்த்தியினுடைய மனக்குமுறல், அவங்க பேசுகிற விஷயங்கள்லாம் சரியான விஷயம். உங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கட்டும், ஆனால் அது முறைப்படி ரெண்டு பேரும் லீகலாக பேசிட்டு அந்த பசங்களுக்கு வேணுங்கிற செட்டில் பண்ணிவிட்டு நீங்கள் லீகலாக டைவர்ஸ் வாங்கிட்டு போகிறது தான் முறை. கேஸு பெண்டிங்கில் இருக்கிறப்பயே ஒரு கல்யாணத்துக்கு வந்து இன்னும் லீகலாக டைவர்ஸ் வாங்காமல் இருக்கிறப்பயே ஒரு கல்யாணத்திற்கு இன்னொரு பெண்ணை நீங்கள் வந்து அந்த கணவன் மனைவி மாதிரியே வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, அங்கே உட்கார்றது, ரெண்டாவது நாளும் வர்றது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? உங்களுக்கு பிடிக்கலன்னா 1000 பிரச்சனையே இருக்கட்டும் உங்களுக்குள்ள, நீங்கள் முறைப்படி வாங்கிட்டு போய் பண்ணிக்கோங்க, யார் வேணாம் அங்கே போகிறா. அப்போ இதை வந்து நியாயப்படுத்தி எப்படி பேசினா அது எப்படி நியாயம்? இப்போ இது வரைக்கும் ரவி வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாமே தவறுன்னு தானே போயிடும். என்னை துரத்தி விட்டாங்கன்றாங்க, அவங்க இல்லைங்கிறாங்க. நடந்தெல்லாம் போனாங்க, 5 லட்ச ரூபா கார் எடுத்து 10 லட்ச ரூபா கார் எடுத்துட்டு தான் போனாங்க, எல்லாமே கொண்டு போனாங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு எதுவும் அவன்கிட்ட பதில் இல்லையே. இப்போ நேரடியாக அவங்க கேட்குறாங்க, எங்கள் கணவன் மனைவிக்குள்ள கோச்சிட்டு தான் நீங்கள் தனியாக அவங்க வீட்டுக்கு போகலாம்ல, நீங்கள் ஏன் இன்னொருத்தர் வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் ரவிகிட்ட பதில் இல்லை. ஆனால் ரவிக்கு cinema வில் இருந்து என்ன பண்ணான்னா எதிர்ப்பான ஒரு மனநிலை வருது. ராதிகா மாதிரியான ஆட்கள், குஷ்பு மாதிரியான ஆட்கள், இன்னும் சிலர் பொதுமக்கள் மத்தியில் ரவிக்கு எதிர்ப்பாகவும் ஆர்த்திக்கு ஆதரவும் வருது. அந்த நேரத்தில் தன்னுடைய இமேஜ் சரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்படி வச்சு நம்ம கேரியருக்கு சிக்கல் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, cinema வில் இருக்கக்கூடிய ஆட்களை பிடிச்சி தனக்கு சப்போர்ட்டாக பேசுங்கன்னு சொல்லி சுசித்ராவை களத்தில் இருக்கிறாங்க. சுசித்ரா என்ன பண்ணுறாங்க, டப்புன்னு வெளியில் வந்து ஒரு 2 நாள் கிடக்கணும் 2 வீடியோ போட்டு போயிட்டாங்க. இப்போ அதுதான் வழக்காகி போய் இப்போ கேஸ் போட்டிருக்காங்க.
ஓகே சார், இந்த சம்பவத்தில் aarthi அவர்கள் மேலே அது தப்பா இல்லை ravimohan அவர் மேலே தப்பா அப்படிங்கிறது கோர்ட் முடிவு பண்ணும், என்ன இதோ அதில் வந்துடும். இதில் சம்பந்தமே இல்லாமல் kenisha அவர்களை உள்ளே இழுத்து அவர்களுடைய பழைய புகைப்படங்களை எடுத்து அதை ஒரு ஆபாசமாக சித்தரித்து இந்த மாதிரி போடுற விஷயத்தை நீங்கள் எப்படி?
இல்லை, அது நாகரிகம் இல்லாத சரி, யாரையுமே செய்யக்கூடாது. நீங்கள் அது வந்து தனி மனிதனுடைய விஷயம். அது உங்கள் சமூகத்துக்கு ஏதாவது கேடா, உங்கள் வீட்டில் வந்தால் போட்டாங்க, உங்கள் வீட்டில் வந்தால் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தாங்க, அவங்க பிடிச்ச இடத்துல அவங்க பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டு இருக்கிறாங்க, எப்படியோ வாழ்ந்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு என்ன? நீங்கள் அப்படி உள்ள ஆளை இல்லை jayam ravi பிடிச்சிட்டாரே, அப்படி உள்ள நபரை போய் jayam ravi பிடிச்சிட்டாரே, ஆர்த்தியும் kenisha ஒப்பிட்டு பாருங்கள், எதுக்கு இது பரவாயில்லையே, நீங்கள் எதுக்கு இந்த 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 வேலையை பார்க்குறீங்கன்ற இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இந்த இந்த வேலையை சோசியல் மீடியாவில் பார்க்குறாங்க. இதெல்லாம் ஒரு ஆளா, இதை விட்டுட்டு இதுக்கு இங்கே போயிட்டானே, இப்படி ஒப்பீடு பண்ணுறது, பாடி ஷேமிங் பண்ணுறது, இது வந்து இந்த அவங்க அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பற்றி கமெண்ட் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? நீங்கள் யார்? அவங்க பேசிக்காக ஒரு ஆங்கிலோ இந்தியன். அது அப்பா வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அம்மா வந்து ஒரு ஆப்பிரிக்கனுக்கு இது மிக்ஸில் வந்தவங்க. அவங்களுடைய ஸ்டைல் அந்த மாதிரி இருந்துட்டு போகிறாங்க. அதை இதே ஒரு வெள்ளை ரவி வந்து ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் சேர்ந்த ஒரு பெண் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுங்கன்னா சொல்லுவீங்க நீங்கள்? என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கேள்வி கேட்க முடியுமா? நீங்கள் பேசாமல் தான் இருப்பீங்க. அப்போ வெள்ளையாக இருக்கிறவங்க இங்கிலீஷில் பேசுறது தப்புன்னா ஏற்றுக்குவீங்க. ஒரு சாதாரண தமிழ் பேசக்கூடிய பையனோ பொண்ணோ தப்புன்னா நீங்கள் கேள்வி கேட்பீங்க. கேட்டால் நீங்கள் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் அவங்க உங்களுக்கு முடிவு பண்ணிக்கிறாங்க. பாரம்பரியம் எது, கலாச்சாரம், பண்பாடுன்னு அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகமான செயல். யாரையும் அந்த மாதிரி பேசுகிறது வந்து தவறான விஷயம்தான்.
ஓகே சார், இப்போ பாடகி சுசித்ரா அவர்கள் விஷயத்துக்கு வந்தோம்னா, அவங்க இதற்கு முன்னாடி ஜிவி சேர்ந்த விஷயமா இருக்கட்டும், அதற்கு முன்னாடி தனுஷ் ஐஸ்வர்யா அவர்கள் விஷயத்துவா இருக்கட்டும், இந்த மாதிரி அடுத்தவங்களோட இதில் வந்து ஒருத்தவங்க அந்த ஃபீல்டில் இருக்க ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுறாங்க, அதுவும் சில பர்சனலான விஷயங்களை அவங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லா பக்கமுமே விமர்சனமாக ஆக்கப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மறைந்த பிரபல இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களை பற்றி கூட விமர்சனம் பண்ணியிருந்தாங்க கடுமையாக. அதுக்காக வந்து இயக்குனர் சங்கம் கூட கண்டனம் தெரிவிச்சிருச்சு. அவரெல்லாம் பாலச்சந்தர்லாம் பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பண்பு இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது. இறந்து போனவங்களை பேசக்கூடாது. அது தலைவராக இருக்கட்டும், செலிபிரிட்டியாக இருக்கட்டும், பேச மாட்டோம். அவருடைய இது அதோட முடிஞ்சு போச்சு. அப்படி இறந்து போனவர் தமிழ்நாட்டினுடைய லெஜெண்டாக இருந்தவர், ஒரு டேரக்டரை போய் நீங்கள் அவ்வளோ கீழ்த்தரமாக அவரை பேசுறது. அதுவும் இல்லாமல் ஒரு கோபம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சுசித்ராவுக்கு வந்து இந்த cinema வந்து என்னை தூக்கி போட்டுருச்சு, இந்த cinema வந்து என்னை ஒதுக்கி வச்சிருச்சு, இந்த cinema மேலே எனக்கு ஒரு கோபம் இருக்குது. அப்போ அந்த கோபம் இதுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறப்ப நேரடியாக நான் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி விட்டு போயிடுது. இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆல்ரெடி நடிகர் சங்கமும் ஒரு இது பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காரு. ஆர்த்தியோடைய அப்பா வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது இது கொஞ்சம் சிவியராக தான் போகும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.